கலைஞர் கருணாநிதி நாணய நானே விழா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அண்ணன் அண்ணாமலை போயிருந்தாங்க மத்திய அரசு சார்பாக ராஜ்நாத் சிங் வந்தாங்க ஐயா முருகன் அவங்க அதிமுக போட்டு அங்க போயிட்டாங்க அதிமுக நண்பர்கள் நான் சொல்ல விருப்பப்படுகின்றேன் எதிரியாக இருந்தாலும் தகுதியான எதிரியை தேர்ந்தெடுத்த அவன் மதிப்பளிப்பான் என்பதற்கு கலைஞர் நாணய வெளியிட்டு விழா சாட்சி எங்களை திமுக எதிரியாக ஏற்றுக் கொண்டிருக்கிறது எதிரியா அவர்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய வருங்காலம் எங்கே இருக்கிறது எங்கே செல்ல வேண்டும் என்று அந்த எதிரியை கூப்பிட்டு அவங்களுடைய தலைவனுக்கு வணக்கம் வைக்க சொல்லி வேண்டிக் கொண்டு அவர்கள் வணக்கம் வைத்து விட்டு வந்திருக்கின்றோம் எங்களுக்கு அது தவறு கிடையாது ஐந்து முறை முதலமைச்சர் ஆகிறதற்கு மரியாதை செலுத்தி கொள்கை கிடையாது உங்களுக்கு தமிழகத்தில் குட்டிச்சுவராக்கி இருக்கிறீங்க தமிழகத்தை ஒரு கொலைகார நாடாக கொள்ளைக்கார நாடாக கொள்ளை அடிக்கக்கூடிய நாடாக மாற்றி இருக்கின்றேன் எங்கே பார்த்தாலும் லஞ்சம் ஊழல் லாவண்யம் என்றது ஆனா எங்களுடைய பிரதமர் ரொம்ப பெருந்தன்மையானவர் உங்களை மாதிரி காலங்காத்தால ரெண்டு மணிக்கு வந்து கைது பண்ணி ஐடியில் ஏதோ போஸ்ட் போட்டான் பேஸ்புக்ல ஏதோ போஸ்ட் போட்டான் ரெண்டு மணி கைது பண்ணி உள்ளவை அப்படி ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டுமென்றால் எங்களுடைய பிரதமர் அந்த மரியாதையை கொடுப்பார் காரணம் அதிலே நாங்கள் எப்பொழுதும் அரசியல் செய்ய மாட்டோம் அது பாரதிய ஜனதா கட்சியுடைய இலக்கம் ஏ நாமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இல்லாத பொழுது இரண்டாயிரத்தி பதினேழு கூட்டணியில் இல்லை இதே மரியாதையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு செஞ்சார் அவருடைய நூற்றாண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல எம்ஜிஆர் ஐயா பிறந்திருந்தாங்க புரட்சி தலைவர் இரண்டாயிரத்தி பதினேழுல அவருக்கு இதே நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டோம் நூறு ரூபாய் கூட்டணியில் இல்லை எதிர்கட்சிகளாக இருந்தோம் இரண்டாயிரத்தி பதினேழுல புரட்சி தலைவர் ஐயாக்கு இதே நூறு ரூபாய் யாருங்க வெளியிட்டார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் வெளியிட்டார் ஆனா உங்களுக்கு தெரியும் மோடி ஐயா மேடைக்கு வந்து அந்த நாணயத்தை மோடி ஐயா வெளியிட்டால் புரட்சி தலைவர் ஐயாவுடைய ரசிகர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்துவிடுவார்கள் என்று தெரிந்துதான் இரண்டு ஆண்டுகள் அந்த நாணயத்தை வெளியிடாம நீங்களே பத்திரமா பூட்டி வச்சிருந்து இரண்டாயிரத்தி பதினேழுல வெளியிட்ட நாணயத்தை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்களே மேடையின் மீது வெளியிட்டு நாங்கள் சரியாக எங்களுடைய கடமையை செய்திருக்கின்றோம் நீங்க கூட்டணி எதிர்க்கட்சி கூட இருக்கீங்கன்னு புரட்சி தலைவர் ஐயாவுக்கு செய்ய வேண்டிய மரியாதை இரண்டாயிரத்தி பதினேழுல செஞ்சோம் இரண்டு ஆண்டுகள் கழித்து அந்த விழாவை நடத்தணும் அந்த விழாவை நீங்களே அந்த நாணயத்தை வெளியிட்டு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுடைய அந்த நூறு ரூபாய் நாணய வெளியீட்டு விழா யாருடைய கையில நடந்திருக்க வேண்டும் பாருங்க கலைஞர் ஐயாவுக்கு ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க புரட்சி தலைவர் ஐயாவுக்கு மோடி ஐயா வந்திருக்க வேண்டும் மோடி ஐயாவுடைய கையிலே அந்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டிருக்கு அது உங்க பிரச்சனை நீங்க கூப்பிடல கூப்பிட்டாங்கன்னா மோடி ஐயாவை பாக்குறாங்க மோடி ஐயாவின் பக்கம் சென்று விடுவார் என்கின்ற கால் புணர்ச்சியில நீங்க அந்த நாணயம் வெளியிட்டு விழா வச்சு அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும் மோடி ஐயாவுடைய கையிலே அந்த நாணயத்தை வெளியிட்டு இருந்தா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பத்திரிகையில படிப்பான் நாகாலாந்து படிப்பாங்க சிக்கிம்ல படிப்பான் புரட்சி தலைவர் யா தமிழகத்தில் எப்படிப்பட்ட மாபெரும் ஒரு சரித்திர நாயகன் தமிழகத்தில் மத்தியான உணவை எப்படி கொண்டு வந்தான் எப்படி நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுத்தான் எப்படி எல்லா மக்களும் அவரை கடவுளாக பார்த்தாங்க அது மோடிய வெளியிட்டு இருக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன நீங்க வெளியிட்டீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேப்பர்ல உங்களுக்கு யாருன்னு தெரியுமா எடப்பாடி பழனிசாமி யார் நீ அங்க போய் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும் நான் தான் எடப்பாடி பழனிசாமி படிப்பான் சிக்கிம்ல எப்படி தெரியுமா நாகாலாண்ட்ல படித்த எடப்பாடி பழனிசாமி யாரு இல்ல வெஸ்ட் பெங்கால்ல எப்படி தெரியும் ஜார்க்கண்ட்ல எப்படி தெரியும் உத்தரப்பிரதேச படித்த ஆர்பி உதயகுமார் யாரும் மதுரை தான் தெரியாது செல்லூர் ராஜா யாருன்னு தான்னா செல்லூர தன்னா தெரியாது அதிமுக இருக்கக்கூடிய யாரையும் அந்த தான்னா தெரியாது புரட்சி தலைவர்களுடைய பேருல வாக்கை வாங்கி வாங்கி ஜெயிப்பவங்களுக்கு புரட்சி தலைவர் ஐயாவுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்திருக்க வேண்டும் என்றால் மேடையின் மீது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கையில அந்த நூறு ரூபாய் நாணய வெளியீட்டு விழாவை இரண்டாயிரத்தி பதினேழு நீங்க நடத்தியிருக்கோம் அதனால தயவு செய்து நண்பர்களே மதுரையில மூணாவது வந்துட்டோம் அதிமுக முகம் அப்படி கோணலா போயிடுச்சு செல்லூர் ராஜா அங்க சொல்றாங்க ஒருத்தர் கேட்கிறார் கூட்டத்தில் ஏப்பா எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரி மாபெரும் தலைவரை வச்சு எப்படியா மூணாவது வந்தேன் செல்லூர் ராஜா என்ன சொன்னா நாங்களும் தான் தூக்கி சம்பந்தம் மக்கள் ஓட்டு போனா நாங்க என்ன பண்றோம் அப்பப்ப அதிமுக அரங்கத்தை உண்மையை பேசிடுவோம் வாக்கு என்பது அப்படியே வந்து போற்ற மாட்டாங்க ஐயா தலைவர்களை பார்ப்பாங்க யார் மக்களோட நிற்கின்றார்கள் எந்த ஆட்சி வேலை செய்திருக்கிறது யார் மூலமாக மக்களுக்கு பயன்களை கிடைக்கிறதால பாத்திதான் ஓட்டு போடணும் இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு முற்றிலும் எதிரான நிலைமை இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியும் திமுகவுக்கு எதிராக ஒரு சக்தி ஆட்சியில வந்து உட்கார போறாங்க என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும் இன்னைக்கு அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றக் கழகம் என்னதான் குப்பீகரணம் போட்டாலும் திராவிட முன்னேற்றக் கழகம் என்னதான் தங்கிச் சக்கர சுத்தினாலும் பாரதி ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது